நிறுவனத்தை சுரண்டி கொண்டிருக்கின்ற கார்பரேட் நிறுவனங்கள் ஆன்லைன் வர்த்தகம் வால்மார்ட் போன்ற நிறுவனங்கள் அமேசான் போன்ற நிறுவனங்களை ஒட்டுமொத்தமாக புறம் தருவதற்காக தமிழகம் தழுவிய அளவில் போராட்டத்தை தமிழ்நாடு வழிகொடு பெயரை கையில் எடுத்திருக்கிறது ஆகஸ்ட் முப்பதாம் தேதி சனிக்கிழமை அன்று பத்து முப்பது மணி அளவிலே திருச்சியிலே மைய பகுதியான திருச்சியிலே வயலூர் சாலை சாலையிலே அமைந்திருக்கின்ற டிமார்ட் கட்டிடம் ஒன்றரை லட்சம் சதுரடியிலே கட்டப்படுகிறது அந்த ஒன்றரை லட்சம் சதுரடியை திறந்தால் பல்லாயிரக்கணக்கான கடைகள் காணாமல் போகும் ஆனால் தமிழகம் முழுவதும் அவர்கள் பாய்விரிக்கின்ற இடமெல்லாம் வேண்டும் என்பதற்காக தமிழகம் முழுவதும் இன்னும் நூற்றுக்கணக்கான கணக்கான டிமான் நிறுவனங்களை திறப்பதற்கு ஆயுத்த பணிகள் செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படி ஒரு நிலை ஏற்பட்டால் மும்பையை சார்ந்த முதலாளி பல லட்ச வணிகர்களை அழித்தான் என்ற புற்று உணர்வு ஏற்பட்டுவிடும் ஆகவே மத்திய மாநில அரசுகள் இதுபோன்ற உள்ளூர் வணிகத்தை பாதுகாப்பதற்கு முன் சிறப்பு பாதுகாப்பு சட்டம் ஒன்று நிறைவேற்றி சாமானிய வணிக பாதுகாக்கப்பட வேண்டும் என்று கருத்தில் கொண்டு வருகின்ற முப்பதாம் தேதி தமிழகம் முழுவதும் பல்லாயிரக்கணக்கான வியாபாரிகள் திருச்சியிலே முகாமிட இருக்கிறார்கள் மாநில பொதுச் செயலாளர் கோவிந்தராஜன் அவர்கள் திருச்சியிலே அந்த போராட்டத்தை செம்மை நடத்துவதற்கு வழிமுறை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் ஆகவே தமிழகம் முழுவதும் இருந்து வரக்கூடிய வியாபாரிகளை திருச்சி மாவட்டத்துடைய நிர்வாகிகள் மாநகர மாநகர நிர்வாகிகள் வரவேற்று இந்த போராட்டத்திற்கு வருகின்ற காலங்களில் சாமானிய மனிதர்களை பாதுகாப்போம் என்ற ஒரே கோஷத்தோடு அந்த போராட்டம் வெற்றி பெறக்கூடிய போராட்டமாக அமையும் என்ற நம்பிக்கை ஏற்பட்டிருக்கிறது சூழ்ச்சி வச்சு எப்படி பச்சு செய்யணும்னு சொல்லுவாங்க சில படத்தில் சொல்லுவாங்க பச்சு செஞ்சா பாருன்னு சொல்லுவாங்க அதே மாதிரி தமிழ்நாட்டில் உள்ள வியாபாரிகளை

Aliya <laughs>